எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
அதாவது எங்க பாசம் ஊரே பேசும் அப்படின்னு சொல்லி கோவில் திருவிழா ஒன்றுல காஞ்சிபுரம் மாவட்டம் குருவிமலை பகுதியில் பிளக்ஸ் பேனர்களை தங்களுடைய ஆதார் கார்டுகளை பொருத்தி அங்க வைக்கப்பட்டுள்ளது. அதில் முக்கியமாக கருதப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆபாச பட நடிகை ஒருவர் வந்து கலசத்தை தூக்கிச் செல்வது போன்று அந்த பிளக்ஸ் பேனரை வைத்து ஆபாச பட நடிகையை இவர்கள் அன்றாடம் பார்ப்பது போன்றும், அந்த படங்களை நாங்கள் பார்த்து அவர்களோடு பாசத்தோடு இருப்பதாகவும் அந்த பேனரில் பொருத்தி வாலிபர்கள் பரணி அஜித் என்ற கும்பல் இந்த சம்பவத்தை பகிரங்கமாக நடத்தியுள்ளது. இது தொடர்பாக தகவல் அறிந்த காவல்துறையினர் உடனடியாக அந்த பிளக்ஸ் பேனரை அப்புறப்படுத்தியுள்ளனர். மேலும் இந்த வாலிபர்களின் முகம் சுளிக்க வைக்கும் சம்பவமும் அவர்களின் பெற்றோர்கள் இதனால் அவமதிப்பு ஏற்படுத்திய நிலையும், தொடர்ந்து இதுபோன்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை உடனடியாக வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்றும் தமிழகத்தில் பலத்த குரல் எழுகிறது.